ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டுபிள் ஸ்டமிட் சேனல் வியூவர்ஸ் நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பயணத்தை பார்த்துருக்கீங்க இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது பொழிச்சலூர்லேருந்து அஸ்தினாபுரம் எப்படி போகிறதுன்றது தான் பார்க்க போகிறீங்க இது ஒரு ஷார்ட் பஸ் ரூட் தான் ஆனால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பஸ் ரூட்டுங்க ஏன்னா உங்களுக்கு பல்லாவரம் மெயின்லேருந்து இந்த புழிச்சலூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாப்ஸ் இருக்குது இப்போ நம்ம இந்த ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் பொழிச்சலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு கூடுவாஞ்சேரி பிராட்வே அஸ்தினாபுரம் இந்த மூணு இடத்துக்குமே பஸ் வசதி அவைலபுளாக இருக்குது அதில் அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ட்ராவல் பண்ணுற இந்த ஃபிஃப்டி டூ ஹெச் அஸ்தினாபுரம் டு பொழிச்சலூர் பஸ்ஸு தாங்க இருந்து பம்மல் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் அனகாபுத்தூர் பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டருங்க பொழிச்சலூருக்கு அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் பஸ் ஸ்டாப் அதாவது அகத்தீஸ்வரர் திருக்கோயில் இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து முன்னாடியே இருக்கிறது தாங்க இந்த அகத்தீஸ்வரர் திருக்கோயில் பொழிச்சலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உங்களுக்கு கூடுவாஞ்சேரி பிராட்வே அஸ்தினாபுரம் இந்த மூணு இடத்துக்குமே பஸ் வசதி அவைலபிளாக இருக்கு அதுல அதிகமா இருக்க அனகாபுத்தூர் பாத்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் இங்க பொழிச்சலூர்ல இருந்து நீங்க பல்லாவரம் ரீச் பண்றதுக்கும் இந்த பிப்டி பஸ் தான் ரொம்ப முக்கியமானது அதே நேரத்தில் ஹஸ்தினாபுரத்துல இருந்து நீங்க கோம்பேட்டை வர்றதுக்கும் இந்த பிப்டி டு எச் பஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பஸ் அடுத்ததா இப்போ பஸ் கிராஸ் பண்றது நேரு நகர் பஸ் ஸ்டாப் இங்கே ஆள் இறங்க வேண்டியலாதனால வாங்க அடுத்த பஸ் ஸ்டாப் என்னன்றத பார்க்கலாம் நேரு நகருக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போது நிற்கிறது பசும்பொன் நகர் பேருந்து நிறுத்தம் இருந்து உங்களுக்கு ஃப்ரீக்வென்சி பஸ் வசதி உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குதுங்க பல்லாவரத்துக்காகட்டும் அஸ்தினாபுரத்துக்காகட்டும் ஊடுவாஞ்சேரி இது எல்லாமே வந்து பல்லாவரம் டச் பண்ணி தான் உங்களுக்கு ரைட் ஆர் லெஃப்ட் போகும் அதனால் உங்களுக்கு பஸ் வசதி இருந்துக்கிட்டே இருக்குது அடுத்ததாக பஸ் இப்போது நிற்கிறதாங்க பம்மல் பஸ் ஸ்டாப் இந்த பம்மல் பஸ் ஸ்டாப் இறங்கினீங்கன்னா நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் குன்றத்தூர் பூந்தமல்லிக்கு எல்லாமே போகிறவங்க போகலாம் இப்போது இந்த பஸ்ஸு லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க கட்டாயிது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது சிஎஸ்ஐஜி மேல்நிலைப்பள்ளி பள்ளி அதை தாண்டி அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கிருஷ்ணா நகர் பஸ் ஸ்டாப்புங்க பல்லாவரத்துலேருந்து பொழிச்சலூர் வரத்துக்கு நீங்கள் இந்த பொழிச்சலூர் பஸ்ஸும் ஏறலாம் அதே நேரத்தில் கவுல் பஜார் போகிற பஸ் வந்தாலும் நீங்கள் ஏறலாங்க அதுவும் உங்களுக்கு கிட்டத்தட்ட பொழிச்சலூர் வரைக்குமே வருங்க இந்த பஸ் ரூட்டோட மொத்த கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எயிட் டு நைன் கிலோமீட்டர்ஸ் அந்த ரேஞ்சில் தாங்க வரும் நிறைய பஸ் ஃப்ரீக்வன்சியாகவே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்திங்கன்னா ஆறு தொட்டி பஸ் ஸ்டாப்புங்க ஆறு தொட்டி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றது தான் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புங்க பல்லாவரம் மார்க்கெட்டில் பஸ்ஸு நிற்கலிங்க அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது பல்லாவரம் கேட் பஸ் ஸ்டாப்பு இங்கேருந்து ஆப்போசிட் கட் பண்ணி நீங்கள் லெஃப்டில் போனீங்கன்னா உங்களுக்கு பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு உண்டான வழி இப்போது பிரிட்ஜில் இருந்து ரைட் கட் பண்ணி தாங்க பஸ்ஸு போயிட்டுருக்கு ரைட்டில் பிரிட்ஜி தாண்ட உடனே வர்றதாங்க குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் பஸ் ஸ்டாப் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதான்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் மேக்சிமம் இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் ஏறுவாங்க ஏன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு சிட்லப்பாக்கம் ஹஸ்தனாபுரம் நிறைய பேசஞ்சர்ஸ் இருக்காங்க ரோம்பேட்டை பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த பிரிட்ஜு சிட்லப்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழிங்க பிரிட்ஜு ஏறி லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் இந்த ஹஸ்தினாபுரத்துக்கு போகிறதுக்குண்டான வழி பிரிட்ஜ் டவுன் இறங்கி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வரும்பொழுது உங்களுக்கு தாங்க காமராஜர் காலனி பஸ் ஸ்டாப் காமராஜர் காலனி தாண்டி என்எஸ்எம் ஸ்கூல் தாண்டி உங்களுக்கு வர்றது தாங்க குமரன் குன்றம் பஸ் ஸ்டாப் இங்கேருந்து இருந்து லெப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா குமரன் குன்றம் கோயிலுக்கு போகலாங்க மெயின் உங்களுக்கு அடுத்ததா பஸ் நிக்கிறது முத்துமாரியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப் பொழிச்சலூர்ல ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ நான் இந்த அஸ்தனாபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன் லாஸ்ட் டைம் வரும்போது இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டவே இல்லைங்க இப்போ சூப்பரா கட்டியிருக்காங்க இங்க மேக்ஸிமம் ஃபைவ் பஸ்ஸஸ் நிக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு இந்த இருந்து உங்களுக்கு செங்கல்பட்டு குன்றத்தூர் கூடுவாஞ்சேரி ப்ராட்வே போகிறதுக்கெல்லாமே உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குங்க ஓகே விவா புளிச்சூர் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே அச்சனாபுரத்தில் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் வந்து ரீச் பண்ணுங்கள் நார்மல் பஸ்ஸு தான் உங்களுக்கு அதிகம் அவைலபிளாக இருக்குது டிக்கெட் ஃபை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நைன் ருபீஸ் தான் ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்